வணக்கம், welcome to Jezlin Garden YouTube channel. இப்போது நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடியில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து குப்பை மேனி. குப்பை மேனி எதற்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள குப்பைகளை அகற்றுவதற்காக இதை யூஸ் பண்ணுறதுங்க. உங்களுக்கு உடம்புல பலவித ஏதோ ஒரு சளிகளோ அல்லது வேறு ஏதோ தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த குப்பை மேனி அப்படிங்கிற இந்த செடியை சாறு எடுத்து கொஞ்சோண்டு ஒரு கா டம்ளர் அளவுக்கு ஒரு தடவை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடிங்க. ரொம்ப நல்லதாக இருக்கும். உடம்புல உள்ள தேவையில்லாத குப்பைகளை அகற்றுவதற்கான ஒரு செடி தாங்க. மருத்துவ குணம் நிறைந்த ஒரு செடி. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வாந்தி வரும், பயப்படக்கூடாது. கொஞ்சோண்டு குடிச்சு பாருங்கள், இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். வாந்தி வரணும், வந்தால் ஏன்னா உள்ளே உள்ள கழிவுகளை வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஒரு செடி தான் குப்பை மேனி. இன்னொன்று என்ன பண்ணலான்னா, இந்த குப்பை மேனி செடியை பிடுங்கி நீங்கள் சோப்பு போடுவீங்களா பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா இலைகளை வச்சு எடுத்துக்கிட்டு இலைகளை மட்டும் தனித்தனியாக பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு சோப்பு போடுற மாதிரி நல்லா சோப்பு போட்டு குளிங்க. குளிச்சிங்க அப்படின்னா இந்த இலைச்சாறானது உங்களுடைய தோலில் உள்ள அந்த துளை வழியாக கிரியை செய்து உங்களுடைய உடம்புல உள்ள அழுக்குகளை வெளியேற்றுவதற்கு சிறந்த ஒரு மருத்துவ மூலிகையாக இருக்குங்க. அது மாதிரி பண்ணி பாருங்கள், உடம்பு ஓரளவு அந்த தோல் வியாதிகள்லாம் எதுவுமே வராது. ஓகே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் ஜெஸ்லின் கார்டனில் உங்களை சந்திக்கலாம். பை.